இந்த வீடியோவிலே நாம் டெங்கு நோய் சம்பந்தமாக பார்க்க இருக்கின்றோம். டெங்கு நோயை பொறுத்தவரையில் உலகத்திலே வந்து கிட்டத்தட்ட 100 நாடுகளுக்கு மேல் காணப்படக்கூடிய ஒரு தொற்று நோயாக காணப்படுகின்றது. இந்த நோயானது வைரஸினால் வந்து ஏற்படுத்தப்படுகின்றது. இந்த டெங்கு வைரஸ் வந்து கிட்டத்தட்ட 4 வகையான வைரசுகள் காணப்படுகின்றது. இந்த 4 வகையான டெங்கு வைரசுகள்னாலும் இந்த டெங்கு நோய் வந்து ஏற்படுத்தப்படுகின்றது. இலங்கையிலே வருடத்துக்கு கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர் வந்து பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதுக்கான எந்தவித மருந்துகளும் இல்லை. அது ஒழுங்காக வைத்தியசாலையிலே வைத்து மருத்துவம் வழங்கப்படவில்லை என்றால் அவர்கள் வந்து இறக்கின்ற நிலைமையில் கூட செல்லலாம். பொதுவாக வந்து ஜூன் ஜூலை மாதங்களிலும் அதே போன்று அக்டோபர்லிருந்து டிசம்பர் மாதங்களிலும் வந்து பரவக்கூடிய ஒரு நோயாக இருக்கின்றது. பருவகால மழைகள் வருகின்ற காலங்களிலே நுளம்புடைய பெருக்கம் அதிகரிக்கும். எனவே அதனூடாக இந்த டெங்கு காய்ச்சல் மிக வேகமாக பரவக்கூடிய ஒன்றாக வந்து இருக்கின்றது. இந்த டெங்கு நோயில் என்ன நடக்கும்னு சொன்னால், டெங்கு நோய் வந்து நமக்கு அந்த அந்த ஈடிஸ் என்கின்ற நுளம்பு வந்து குத்துகின்ற போது அந்த நுளம்பிலிருந்து எம்முடைய உடம்பிலே வந்து இந்த வைரஸான விடுவிக்கப்படும். இவ்வாறு விடுவிக்கப்படுகின்ற வைரஸானது நம்முடைய உடலிலே வந்து பெருகி என்ன நடக்கும்னு சொன்னால், பிரதானமாக நம்முடைய குருதி சிறுதட்டுக்களை வந்து அழிக்க தொடங்கும். இந்த குருதி சிறுதட்டுக்கள், அதாவது பிளேட்லெட்ஸ் வந்து ஒரு பிரதான தொழிலை செய்கின்ற என்ன சொன்னால், நம்முடைய இரத்தத்தை வந்து உறைய வைக்கின்ற தொழிலை வந்து அது செய்து கொண்டு இருக்கின்றது. இவ்வாறு இந்த டெங்கு வைரஸினால் பாதிக்கப்படுகின்ற போது, இவ்வாறு பிளேட்லெட்ஸ் குறைந்து கொண்டு செல்கின்ற போது நம்முடைய குருதியான உறைகின்ற தன்மை குறைவடையும். எனவேதான் அவ்வாறு இருக்கின்ற போது ஏதாவது காயங்கள் வந்தால் நமக்கு அதிகமாக இரத்தம் வெளியேறலாம், அல்லது நம்முடைய உடல்களிலே வந்து இரத்த கசிவுகள் வந்து ஏற்படும். அதே போன்று நம்முடைய நுரையீரல், வயிறு போன்ற இடங்களிலே வந்து நீர் வெளியேறக்கூடிய ஒரு தன்மை வந்து ஏற்படும். பொதுவாக டெங்கை பொறுத்தவரையில் சாதாரண ஒரு காய்ச்சல் போன்ற அறிகுறி தான் ஆரம்பத்திலே வந்து இருக்கும். காய்ச்சல் இருக்கும், தலையிடி இருக்கும், கண்ணுக்கு பின்னால் நோவுகள் ஏற்படும். அதே போன்று உடம்பு நோவு, தசை நோவுகள் போன்றவை வந்து ஏற்படும். டெங்கை வந்து 3 பகுதிகளாக பிரிப்பார்கள். முதலாவது ஃபெப்ரைல் ஃபேஸ், அது பொதுவாக வந்து 2 தொடக்கம் 5 நாட்கள் இருக்கும். அதன் பின்னர் வந்து கிரிட்டிக்கல் ஃபேஸ் வரும். இந்த கிரிட்டிக்கல் ஃபேஸ் என்பதுதான் நான் ஏற்கனவே குறிப்பிட்ட உடல் அங்கங்களிலிருந்து இரத்தம் வெளியேறுதல் அல்லது திரவங்கள் வெளியேறுதல் போன்ற நிகழ்வுகள் வந்து இடம்பெறும். இதை வந்து கிரிட்டிக்கல் ஃபேஸ் என்று சொல்வார்கள். இது வந்து பொதுவாக 2 நாட்களுக்கு இருக்கும். இதுதான் இந்த டெங்கு நோயினுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு காலப்பகுதியாக இருக்கும். அதே போன்று அதன் பின்னர் வருகின்ற ரிகவரி அல்லது கன்வலசன்ட் ஃபேஸ் என குறிப்பிடுவார்கள். வேறு 3 பகுதிகளை கொண்டதாக இந்த டெங்கு நோய் வந்து காணப்படும். அநேகமானவருக்கு ஒரு சிறிய காய்ச்சலோடு வந்து சென்றுவிடும். சிலருக்குத்தான் இந்த டெங்கு ஃபீவரானது வந்து கிரிட்டிக்கல் ஃபேஸுக்கு சென்று அங்கே ஹெமரேஜிக் ஃபீவர் என்ற நிலைமைக்கு வந்து செல்லும். எனவேதான் நீங்கள் வைத்தியசாலைக்கு செல்கின்ற போது உங்களுக்கு 3 நாட்களுக்கு மேல் காய்ச்சல் காணப்படுமாக இருந்தால் வைத்தியசாலையிலே கட்டாயமாக உங்களுடைய இரத்தத்தை எடுத்து பரிசோதிப்பார்கள். அதிலும் குறிப்பாக ஃபுல் பிளட் கவுண்ட் என்கிற இரத்த பரிசோதனை செய்வார்கள். அதிலே வந்து உங்களுடைய WBC வெண்குருதி சிறுதுணிக்கைகள் எந்த அளவு இருக்கின்றது, அதே போன்று பிளேட்லெட் எந்த அளவு இருக்கின்றது என்பதை வந்து பார்ப்பார்கள். இந்த டெங்கு காய்ச்சலில் பொதுவாக பிளேட்லெட் வந்து குறைவடையும். அதே போன்று உங்களுடைய WBC வெண்குருதி சிறுதுணிக்கைகளும் வந்து குறைவடையும். அதனோடு சேர்த்து வைத்தியசாலையில் இதனை உறுதி செய்வதற்காக வைரஸினுடைய அன்டிஜன் வந்து செய்வார்கள். NS1 antigen காய்ச்சலுடைய ஆரம்ப கட்டத்தில் வந்து செய்வார்கள்.
அதன் பிந்திய கட்டங்கள் 5-6 நாட்களின் பின்னர் வந்து டெங்கு வைரஸுடைய ஆன்டிபாடியை வந்து எடுத்து பரிசோதிப்பார்கள். அவ்வாறான பரிசோதனைகளை செய்து உங்களுக்கு டெங்கு நோய் காணப்படுகின்றதா என்றால் உங்களை வைத்தியசாலையில் அனுமதித்து பராமரிப்பார்கள். இந்த டெங்கு நோய்க்குடைய ட்ரீட்மெண்ட்டை பார்த்தோம்னு சொன்னால் பொதுவான ஏற்கனவே குறிப்பிடுவோம் தான், இதற்கு வந்து ஸ்பெசிஃபிக்கான ஒரு ஆன்டிவைரல், அதாவது இந்த வைரஸ்களை கொள்கின்ற இந்த மருந்துகளுமே வந்து வழங்க மாட்டார்கள். எந்த மருந்துகளுமே வந்து கண்டுபிடிக்கப்படவில்லை. இருந்தாலும் உங்களுடைய அந்த கிரிட்டிக்கல் ஃபேஸிலே அந்த 2 நாட்கள் வருகின்ற அந்த கிரிட்டிக்கல் ஃபேஸிலே வந்து உங்களுடைய உடலிலே காணப்படுகிற நீரினுடைய அளவு வந்து ஒரு குறிப்பிட்ட அளவிலே வந்து பேணப்பட வேண்டும். எனவே அந்த நேரங்களிலே உங்களை வந்து வைத்தியர்கள் வந்து மிக சிறந்த முறையிலே வந்து கண்காணிப்பார்கள். ஒவ்வொரு மணித்தியாவது நீங்கள் எவ்வளவு தண்ணீர் குடிக்க வேண்டும் என்று கூறுவார்கள். அதே போன்று இரத்த நாளங்களூடாக சேலையினை வந்து ஏற்றுவார்கள். இவைதான் பொதுவான மருத்துவ முறையாக இந்த டெங்கு நோய் காணப்படுகின்றது. இவற்றை வைத்துக்கொண்டு உங்களுடைய அந்த 48 மணி நேரத்தையும் அந்த 2 நாட்களையும் வந்து கவனமாக பரிசோதித்து உங்களுக்கு சிகிச்சைகளை வழங்குவார்கள்.